ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு மல்டிப்ளிகேஷனே தெரியலன்னு எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்களா? அதுக்கான தீர்வு எப்படி சொல்லிக் கொடுத்தா அந்த குழந்தைங்க போடும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். த்ரீ இன்ட்டு ஃபோர் மல்டிப்ளிகேஷன் டேபிளே தேவையில்ல. டேபிளை நம்ம எப்படி கற்றுக் கொடுக்க போகிறோம்னு பாருங்கள். முதல்ல த்ரீ, அப்போ மூணு லைனை வேர்ட்டிக்கலாக, அதாவது நேராக போட்டுக்கோங்க. முதல்ல மூணு லைன், ஒன்று ரெண்டு மூணு. அடுத்தது ஃபோர், ஃபோர்னா ஹரிசாண்டலாக நாலு லைன் போட்டுக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ இந்த மாதிரி போட சொல்லிட்டு உங்கள் குழந்தைகளை இந்த மாதிரி ரெண்டு லைனு எந்த இடத்துல வெட்டி இருக்கோ அதை பாருங்க, அதை ரவுண்ட் பண்ண சொல்லுங்க. ஒன் டூ ரவுண்ட் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒன் டூ த்ரீன்னு எழுத சொல்லுங்க. One two three four five six seven eight nine ten eleven twelve. அப்போ ஆன்சர் என்னன்னு சொல்லி கொடுங்க. இப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்க. இப்படி சொல்லிக் கொடுங்க, உங்கள் குழந்தைங்க ஈஸியாக மல்டிபிள் டேபிளை கற்றுக்கும். சரியா? ஸோ இனிமேல் குழந்தைகளை திட்டாதீங்க, இந்த மெத்தடில் சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸை நீங்கள் பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.